ஃபைனலாக வந்து அமலா பால் அவர்கள் கங்குவா திரைப்படத்தை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ கங்குவா திரைப்படத்தை பற்றி இன்னைக்கு காலையில் தான் வந்து நடிகை ஜோதிகா அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஒரு அறிக்கையாகவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு அறிக்கை வந்து செமையாக வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருந்து இருக்கிறது. அந்த தொடர்ந்து வந்து பல நடிகைகள் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு ஆதரவு வந்து தெரிவித்து கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது இன்னைக்கு காலையில் வந்து கங்குவா திரைப்படத்தை பற்றி ஜோதிகா அவர்கள் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது கங்குவா திரைப்படத்தை மேலே வந்து வேணும்னே வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து பரப்பி கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக கங்குவா திரைப்படம் ரிலீஸ் செய்வதற்கு முன்பே வந்து நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் கங்குவா திரைப்படத்து மேலே வந்து பிளான் பண்ணி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கங்குவா திரைப்படத்தில் எத்தனையோ விஷயம் வந்து கொண்டாடும் அளவுக்கு வந்து இருக்கிறது. ஆனால் வந்து நெகட்டிவான ரிவ்யூஸ் மட்டுமே வந்து பரப்பி கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்பு எத்தனையோ ஹிஸ்டாரிக்கல் திரைப்படம்லாம் வந்திருக்கு. அதில் வந்து பெண்களை மோசமாக காமிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி தமிழ் சினிமாவுக்கு ப்ரௌடான விஷயத்தை வந்து கொண்டாட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து பல நடிகைகள் வந்து ஜோதிகா அவர்களுக்கு வந்து வாழ்த்து வந்து சொல்லியிருந்தாங்க, லைக் வந்து போட்டிருந்தாங்க. அந்த வகையில் வந்து இப்போ வந்து அமலாபால் அவர்கள் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஜோதிகா அவர்கள் போட்ட போஸ்ட்டை வந்து ரீபோஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மீண்டுமே வந்து அந்த ஒரு போஸ்ட் எடுத்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரியாக வந்து போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜோதிகா அவர்கள் சொன்ன பாயிண்ட் வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். எஸ் வந்து ஜோதிகா அவர்கள் சொன்னது தான் கரெக்டு. ஸோ சும்மா சும்மா தேவையில்லாமல் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணக்கூடாது. நாம் வந்து ஒரு கலைக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், கலைஞர்களுக்கு மரியாதை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அமலாபால் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கங்குவா திரைப்படத்தை பற்றி பல நடிகர்கள் வந்து இப்போ வந்து பேச ஆரம்பித்து இருப்பதால் கங்குவா திரைப்படத்துக்கு இது ஒரு ப்ரொமோஷனாகவும் பார்க்கப்படுகிறது.